இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி பதினேழு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் நமக்கு கொடுத்துருக்காங்க? அருகில் உள்ள படத்தில் இருந்து பின் வருவனவற்றை காண்க. இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த வெண்படத்தை பயன்படுத்தி நமக்கு ஏழு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. இந்த கணத்தை நம்ம சால்வ் பண்ணணும். சரிங்களா? இந்த படத்தை சைடில் ட்ரா பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏன்ற கணம் கொடுத்துருக்காங்களா? இப்போது இந்த டிராயிங்கில் பாருங்கள். இப்போ ஏன்ற கணம், இப்போது இந்த ஒரு வட்டம் ஃபுல்லாக வந்து ஏன்ற கணம். இந்த ஏன்ற கணத்துக்குள்ள என்ன இருக்குது? இந்த வட்டத்துக்குள்ளே பாருங்கள், ஏ ஐ யு இ ஓ, இந்த இது ஃபுல்லாக நமக்கு ஏன்ற வட்டத்துக்குள்ளே இருக்கா? அப்போ இது நமக்கு ஏ கணம். எடுத்து எழுதுவோமா? பாருங்கள், ஏ ஈக்குவல் கணத்தில் எழுதணும். என்னென்ன? ஏஇ ஐ ஓ யூ. சரிங்களா? இது ஏன்ற கணத்தில் இருக்கிறது. அடுத்து பாருங்கள், செகண்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? பி கொடுத்துருக்காங்களா? இப்போது பி என்ற கணத்தில் இருக்கிறத எடுத்து எழுதணும். என்ன கொடுத்துருக்காங்க பியில் பாருங்கள். இந்த ஒரு வட்டம் ஃபுல்லாக B, E O B E கொடுத்துருக்காங்க. இந்த நாலு உறுப்பும் நமக்கு பி என்ற கணத்தில் வருது. எடுத்து எழுதிக்கலாமா? பி சி இ ஓ, இது பின்ற கணம். அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ மைனஸ் பி. இப்போ ஏ மைனஸ் பி அப்படின்னா இப்போ ஏ மைனஸ் பி, ஏவோட பி லெஸ் பண்ணி எழுத போகிறோம். அப்போது இப்போ ஏவிலேருந்து பி லெஸ் பண்ணலாமா? ஏல இருக்க எந்த உறுப்பாவது பியில் இருந்ததுன்னா அதை விட்டுட்டு மீதி இருக்கிற உறுப்பு மட்டும் எடுத்து எழுதணும். சரிங்களா? இப்போ ஏவிலேருந்து பி கழிக்க போகிறோம். இங்கே ஏ இருக்கா? இங்கே பாருங்க, ஏ இல்லை, அப்போ இங்கே ஏ எழுதிக்கலாம். அடுத்து இங்கே ஈ இருக்கா? இங்கேயும் ஈ இருக்குது, அப்போ இந்த ஈ விட்டுடணும். சரிங்களா? இங்கே ஐ இருக்கா? இங்கே ஐ இல்லை, அப்போ ஐ எழுதிக்கலாம். கம்மா. அடுத்து இங்கே ஓ இருக்கா? இங்கேயும் ஓ இருக்குது, அப்போ ஓ விட்டுடணும். அடுத்து யூ எடுத்து எழுதியாச்சா? ஏவிலேருந்து பி, ஏவில் இருக்கிற எந்த உறுப்பாவது பியிலேருந்து அந்த உறுப்பை கழிச்சிட்டு எழுதிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃபோர்த் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? B minus A. இப்போ பி மைனஸ் ஏன்னா இது எப்படி நம்ம எழுதணும்? பியில் இருக்க எந்த உறுப்பாவது ஏவில் இருந்ததுன்னா அந்த உறுப்பை கழிச்சிடணும். அப்போது இங்கே பி என்ன இருக்குது? பி இருக்குது. இங்கே பி இருக்கான்னா இல்லை, அப்போ பி எழுதிக்கலாம். கமா. அடுத்து சி இருக்கா? இங்கே பாருங்க, சி இல்லை, அப்போ சி எழுதிக்கலாம். அடுத்து பாருங்க, இ இதில் இருக்குது, அப்போ விட்டுணும். ஓ இதில் இருக்குது, விட்டுடணும். சரிங்களா? எதுலேருந்து இதை கழிக்க சொல்கிறாங்கன்றதை கரெக்டாக பார்த்து கழிச்சிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த் சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஏ டேஷ் கொடுத்துருக்காங்களா?
இந்த ஏ டேஷ்ன்றது எப்படி எழுதலாம்னா அனைத்து கணம், சரிங்களா? யூனியன், சரி, அனைத்து கணம். இப்போ யூ எடுப்பீங்களா நம்ம? You minus ஏ, இந்த மாதிரி ஏ டேஷ்னு கொடுத்துட்டா வந்து you you minus ஏன்னு எழுதணும், சரிங்களா? யூ கணம் மீனிங் அனைத்து கணம். அப்போது இங்கே பி ஏ மைனஸ் பின்னா ஏவிலேருந்து பியை கழிச்சிட்டு மீதிக்கிற உறுப்பு எழுதுவோம். பி மைனஸ் ஏன்னா பியிலேருந்து ஏவை கழிச்சிட்டு மீதிக்கிற உறுப்பு எழுதுவோம். இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? யூ, அதாவது அனைத்து கணம். அனைத்து கணத்துலேருந்து ஏவை கழிச்சிட்டு எழுதணும். அனைத்து கணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரா பாருங்கள். இந்த யூன்னு மென்ஷன் பண்ணிருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுல்லாகவே நமக்கு அனைத்து கணம் தான். இந்த அனைத்து கணத்தில் ஏவை மட்டும், அப்போ ஏவை மட்டும் விட்டுட்டு மீதி என்ன இருக்கோ அதை எடுத்து நம்ம எழுதிக்கணும், சரிங்களா? அப்போது ஏ விட்டுட்டா மீதி நமக்கு என்னென்ன வரும் பாருங்கள். இந்த இடத்துல இப்போ ஏ என்னென்ன இருக்குது? பி இருக்கா? ஏவை விட்டுட்டாங்கன்னா பி இருக்குது, சி இருக்குது, அடுத்து டி இருக்குது, ஜி இருக்குது. ஏன்னா இது எல்லாமே சேர்ந்தது தான் நமக்கு அனைத்து கணம், சரிங்களா? அப்போ என்னென்ன வரும்? கணம் சிம்பிள் போட்டு எழுதிக்கோங்க. B comma C comma D comma G, சரிங்களா? இப்படிலாம் உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஒரு ஸ்டெப் வேணாலும் எடுத்து எழுதிக்கலாம். இப்படின்னு பாருங்கள். அனைத்து கணம், அனைத்து கணத்தில் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம் அனைத்து கணம்னுட்டு. அப்போ என்னென்ன வரும் நமக்கு? எல்லாமே என்ன? ஏ வரும், பி வரும், சி வரும், டி வரும், இ வரும், ஜி வரும், ஐ வரும், ஓ வரும், யூ வரும். ஏன்னா எல்லாமே சேர்த்து தான் அனைத்து கணம். இதிலிருந்து பாருங்கள் மைனஸ் ஏ. ஏ என்னது? ஏ இ ஐ ஓ யூ. இப்போ இதில் இருக்கிறத இதில் கழிச்சிடணும். ஏவுக்கு ஏ கழிச்சிடணும், இக்கு இ கழிச்சிடணும், ஐக்கு ஐ, ஓவுக்கு ஓ, யூவுக்கு யூ. இது எனக்கு இது பிசிடிஜி வந்துடுச்சா? வே தேவையில்லை, நீங்கள் இப்படியே எடுத்து எழுதிக்கலாம் எழுதிக்கலாம். ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். அடுத்து சிக்ஸ் சப்டிவிஷன் பாருங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பி டேஷ் கொடுத்துருக்காங்களா? பி டேஷ் என்னமோ சேம் அனைத்து கணம் போட்டு மைனஸ் பி, சரிங்களா? அப்போ அனைத்து கணம் அப்படின்னா என்னென்ன வரும் நமக்கு? ஏ வரும், பி வரும், C D E G I O U minus இதில் வந்து என்ன கழிக்கணும்? பி கழிக்கணும். பி என்னது? பி சி இ ஓ, சரிங்களா? இது வேணால் எழுதிக்கலாம், இல்லை தேவை கிடையாது. நீங்கள் அப்படியே படத்தை பார்த்து அப்படியே எழுதிக்கலாம். இதில் ஏ இருக்குது, இதில் ஏ இருக்கான்னா இல்லை, அப்போ ஏ எழுதிக்கலாம். இதுலேயும் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது, விட்டுறணும். அப்போ இதுலேயும் சி இருக்குது, இதுலேயும் சி இருக்குது, விட்டுறணும். இங்கே டி இருக்குது, இங்கே டி இல்லை, அப்போ டி எழுதிக்கலாம். இங்கே இ இருக்குது, இங்கேயும் இ இருக்குது, அப்போ விட்டுறணும். இங்கே ஜி இருக்குது, இங்கே ஜி இல்லை, அப்போ ஜி எழுதிக்கலாமா? கமா இங்கே ஐ இருக்குது, இங்கே ஐ இல்லை, அப்போ ஐ எழுதிக்கலாம். இங்கேயும் ஓ இருக்குது, இங்கேயும் ஓ இருக்குது, விட்டுறணும். அடுத்து யூ, அப்போ ஏடிஜிஐ யூ, சரிங்களா? அடுத்து பாருங்கள் செவன்த் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? யூனியன்.
சரி, அனைத்து கணம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சி ரெண்டுத்துக்கும் சேர்க்குற மாதிரி வந்துச்சுன்னா யூனியன். அந்த மாதிரி நமக்கு செப்பரேட்டாக கொடுக்கும்போது இதுக்கு பேர் வந்து அனைத்து கணம் அப்படின்னு சொல்லுவோம். அனைத்து கணம்னா என்ன இருக்குது? அனைத்து கணம் அதை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். மொத்தமாக என்னென்ன இருக்குது? அனைத்து கணம் A comma B comma C comma D comma E comma G comma I comma O comma U. இதெல்லாம் சேர்ந்தது தான் அனைத்து கணம். சரிங்களா?